Welcome to RJS சமையல். வாங்க இன்றைக்கி என்ன சமைக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பத்தை வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி பாத்திரத்தை வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாவக்காய் வந்து நான் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிங்க. இது நல்லா வறுத்துக்குங்க. நான் லைட்டாக உப்பு போடுறேன். இது நல்லா வறுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வறுத்தா போதும். நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். இன்னொரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்குங்க. இது சூடாகட்டும். பாருங்க, கடுகு போட்டுக்கிறேன். பாருங்க, ஒரு 10 போல் பூண்டு எடுத்துக்கிறேன். பாருங்க, நான் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கோங்க. இது நல்லா வணங்கட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு வணங்கினா போதும் வெங்காயம். நான் தக்காளி வந்து ஒரு சின்னதாக ஒன்று எடுத்துருக்கேன். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வணங்கி வரட்டுங்க. பாருங்க, அடுப்பு கம்மியாக வச்சுக்கோங்க. சாம்பார் தூள் போடுறேங்க. 2 ஸ்பூன் சாம்பார் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கங்க. மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள். இதை நல்லா கலந்து விடுங்க.
பாருங்க, பாவக்காய் நம்ம வறுத்து வச்சதை போட்டுக்கலாம். பாருங்க, தேங்காய் நான் வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன், அது ஊற்றிக்கலாம். பாருங்க, நான் ஒரு தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன், இதுவும் ஊற்றிக்கலாம். இது வந்து எல்லாம் கொஞ்சம் கழுவி ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ சேர்த்திக்கிங்க. இப்போவே இப்போ வந்து அடுப்பு அதிகமாக வச்சுருங்க. பாருங்க, அடுப்பு அதிகமாக வச்சிட்டோம். நம்ம இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். பாருங்கள், பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.